கருங்கல் அருகே அரசு மருத்துவமனையில் தகராறு செய்த வாலிபர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள முளங்குழி பகுதியைச் சேர்ந்த இருபது வயது மாணவி ஒருவர் மார்த்தாண்டத்தில் உள்ள தனியார் பார்மசி கல்லூரியில் பிஃபார்ம் படித்து வருகிறார். இந்த மாணவி கடந்த நவம்பர் மாதம் முதல் கருங்கல் அரசு மருத்துவமனையில் உள்ள பார்மசியில் பயிற்சி பெற்று வருகிறார். இந்த நிலையில் நேற்று பயிற்சிக்குச் சென்ற மாணவியை பார்க்க வாலிபர் ஒருவர் வந்துள்ளார். அவர் அத்துமீறி மருத்துவமனை பார்மசி அறைக்குள் நுழைந்து மாணவியின் கையை பிடித்து இழுத்து அவமானப்படுத்தியுள்ளார். இதனை பார்த்து தடுக்கச் சென்ற கருங்கல் அரசு மருத்துவமனை உதவி மருத்துவர் அஜய் என்பவரை அடிக்கச் சென்றார். இதுகுறித்து டாக்டர் அஜய் கருங்கல் போலீசில் புகார் செய்தார். தொடர்ந்து புகாரின் பேரில் உதயமார்த்தாண்டம் பகுதியைச் சேர்ந்த ஜெயின், வயது இருபத்தி மூன்று என்பவர் மீது கருங்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.